வணக்கம், நான் உங்களை வேலைக்காரன் பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தை பற்றி ரிவ்யூ பண்ணலான்ட்டு. என்ன படம்னு கேட்டிங்கன்னா, தனுஷோட RAAYAN இந்த படத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம மியூசிக்லேருந்து வருவோம். ஏ ஆர் ரகுமான் யார் அப்படின்றத இந்த திருப்பியும் இந்த படத்தில் நிரூபிச்சிருக்காரு. லாஸ்ட்டு படம் ஏ ஆர் ரகுமான் வந்து கொஞ்சம் சொதப்பல் தான் என்ன கேட்டால். அந்தளவுக்கு மியூசிக்கும் இல்லை, பாட்டும் இல்லை. ஆனால் இந்த படத்தில் பிஜிஎம்மாக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், எதிர்பார்க்காத அளவுக்கு பாட்டு. அதில் ஒரு பாட்டு வந்து நீ தான் யோசனை, அந்த பாட்டு வந்து நான் ஏதோ லவ்வருக்கோசரம் தான் நினச்சி நான் போய் ஆர்வமாக பார்த்தேன். லாஸ்ட்டில் தங்கச்சிக்கோசரம். ஆனால் அந்த பாட்டும் வேறு லெவல், செம்ம சூப்பராக இருக்குது. மியூசிக் பிஜிஎம்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நான் படத்தை பற்றி சொல்ல வரேன். படத்தில் என்ன இருந்துச்சுன்னா, இது எங்கடா வட சென்னை மாதிரி போகுது அப்படின்ற ஒரு ஃபீல் லைட்டாக இருந்துச்சு. அவங்க பேசுகிற ஸ்லாங்கு சென்னைனா இப்படி தான் பேசுவாங்க, அந்த ஸ்லாங்லாம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவர் சின்ன வயசில் காமிக்கும் போது அவர் வேறு ஸ்லாங்கில் இருப்பார், சென்னை செட்டில் ஆனதுக்கப்புறம் வேறு ஸ்லாங்கில் இருப்பார். ஆனால் படத்தில் கதைன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக கதைலாம் எதுவும் இல்லை. ஆனால் படம் போர் அடிக்காமல் நல்லா போகும். தனுஷோட ஆக்டிங் ஆகட்டும், அந்த பாட்டாக இருக்கட்டும், அவரோட தம்பிங்க ரெண்டு தம்பிங்க இருப்பாங்க, அவங்களோட சீன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கும். அவங்களோட தம்பியோட லவ் சீன்ஸ்லாம் ஒன்று வரும், அந்த ஒரு பாட்டு வரும், பக்காவாக இருக்குது படம். சின்ன எங்கேயுமே போர் அடிக்காமல் அழகாக போகுது. இது தனுஷில் ஒரு ரவுடிசம் பண்ணுறோம் அந்த மாரி தான் இந்த படத்தில் இருக்கும். ஆனால் அவர் சின்ன வயசுலேயே அவங்க தம்பிங்களை காப்பாற்றுறதுக்கோசரம் அவர் அங்கே ஒரு பூசாரி சாவடிச்சிருவார். அப்பயே அவர் யார், அவர் கொலை பண்ணுற தைரியம் இருக்கா, அவர் ரவுடிசம் பண்ணுவார். அந்த சின்ன வயசுலேயே காமிச்சதுனால அது பெருசானதுக்கப்புறம் அவர் இப்படி தான் இருப்பாருன்னு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இவர் இப்படி தான் சடனாலாம் ரவுடி ஆகலை, சின்ன வயசுலேருந்து இவர் மட்டும் தான் இருப்பார், நம்ம இப்பயும் இப்படி தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி தான். ஆக மொத்தத்தில் படம் தாறுமாறு. ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட எஸ்ஜே சூர்யா வேற லெவல். எப்படி சொல்றதுன்னா, எஸ்ஜே சூர்யா ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி ஆக்ட் பண்ணுற போல். இந்த படத்துலையும் நல்லா டிஃப்ரெண்டான ரோலு, டிஃப்ரெண்டான ஆக்டிங். மெயினாக சொல்ல போனால் அந்த டான்ஸு விஜய் சூர்யா, அது எஸ்ஜே சூர்யா தான் டாப். தனுஷுக்கு அடுத்ததாக பார்த்தா இந்த படத்தில் எஸ்ஜே சூர்யா வேற லெவல். படம் ஓகே. எனக்கு கேட்டிங்கன்னா 5க்கு 4.5 கூட நான் கொடுப்பேன் ரேட்டிங். ஏன்னா ஒரு இடத்துல ஒரு போர் அடிக்காமல் நல்லா போச்சு. பாட்டாக இருக்கட்டும் எல்லாமே நல்லா இருந்துச்சு.